Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் வறுவல். இந்த டிஷ் கல்யாண வீட்டிலலாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மெத்தடில் பண்ண போகிறோம். வறுவல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 4 வாழைக்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். வாழைக்காயோட ஓரத்தை கட் பண்ணிவிட்டு பீலர் யூஸ் பண்ணி தோலை ரிமூவ் பண்ணியிருக்கேன். அருவாமனை, கத்தி, பீலர் உங்களுக்கு எது ஈஸியோ அதை யூஸ் பண்ணி தோலை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வாழைக்காய் பொரியல் சாப்பிட பிடிக்காது. அவங்களுக்கெலாம் இந்த ரெசிபி பண்ணி கொடுத்தீங்கன்னா பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். தோல் சீவின வாழைக்காயை முதல்ல 4ஆக கட் பண்ணிக்கோங்க. வாழைக்காயை ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா வாழைக்காயையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இது ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 4 டீஸ்பூன் தேங்காய் பூ, 8 சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 10 முந்திரி பருப்பு, கசகசா 1 டீஸ்பூன், பட்டை 4-5 பீஸ் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வாழைக்காயை இதோடு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஷாலோ ஃப்ரையே போதுமானது. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ண வாழைக்காயை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு அதே பேனில் வெங்காயம் தக்காளியை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த சட்டியில் இருக்கிற எண்ணெயே நமக்கு போதுமானதாக இருக்கும். எப்பயுமே வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு ஆட் பண்ணிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெங்காயமும் தக்காளியும் வதங்கிரும். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இதில் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒருக்க நல்லா கலந்து விடுங்க.
தண்ணி கொஞ்சம் அலசி ஊற்றிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக மூடி போட்டு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஃப்ளேவரும் கம கமன்னு இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கோங்க. கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.